மார்கழி மாதம் திருப்பாவை ஸ்ரீ ஆண்டாள் பாசுரம் பதினான்கு. உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணனை பாடேலோர் எம்பாவாய். இந்த பாடலின் பொருள், எங்களை முன்னதாகவே எழுந்து எழுப்புவேன் என்று வீரம் பேசிய பெண்ணே, கொடுத்த வாக்கை மறந்ததற்காக வெட்கப்படாதவளே, உங்கள் வீட்டின் பின்வாசலில் உள்ள தோட்டத்து தடாகத்தில் தெங்கழு நீர் மலர்கள் மலர்ந்து விட்டன, ஆம்பல் மலர்கள் தலை கவிழ்ந்தன, காவி உடையணிந்த துறவிகள் தங்கள் வெண்பற்கள் ஒளி வீச கோயில்களை நோக்கி திருச்சங்கு முழக்கம் செய்வதற்காக சென்று கொண்டிருக்கின்றனர். ஆனால் பெண்ணே, சங்கும் சக்கரமும் ஏந்திய பலமான கரங்களை உடையவனும் தாமரை போன்ற விரிந்த கண்களை உடையவனுமான கண்ணனை பாட இன்னும் நீ எழாமல் இருக்கிறாயே என்கிறாள் ஆண்டாள். இந்த பாடலோட விளக்கம் என்னன்னா, கொடுத்த வாக்கை தவற விடாதே, தவறவிடக்கூடாது. வாக்கு கொடுப்பது மிக எளிது, அதை காப்பாற்ற முடியுமா என தெரிந்து வாக்கு தர வேண்டும், வாக்கு கொடுக்க வேண்டும், தெரிந்து பேச வேண்டும். வாக்கு கொடுத்து விட்டு பிறரை ஏமாற்றுபவர்கள் கொஞ்சம் கூட வெட்கமின்றி திரிகின்றார்களே என ஆண்டாள் வருந்துகிறாள். நம் நாக்கு சரியானதை மட்டும் பேச வேண்டும். நாம் சொன்னதை சொன்னபடி எப்போதும் செய்ய வேண்டும். வாக்கு தவறக்கூடாது என்பதை இந்த பாடல் நமக்கு உணர்த்தும் கருத்தாக அமைந்துள்ளது. அன்புடன் எம் தணிகானந்தம், சேந்தமங்கலம். மீண்டும் நாளைய பாசுரத்தில் சந்திப்போமா? வணக்கம்.